கறுப்பு யூலைக்கு பொறுப்புக்கூறலை மடைமாற்றும் ஜேவிபியின் செயற்பாடே சகோதரத்துவ தினம். தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் தெரிவிப்பு. தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட படுகொலைகள் நடைபெற்றன என்ற உண்மையையும் அநீதிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்ற கடப்பாட்டினையும் மூடிமறைக்கும் செயலாகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அடிப்படையான ஜேவிபியின் உத்தியோகபூர்வ இளைஞர் அமைப்பான சோசலிச இளைஞர் சங்கம் சகோதரத்துவ நாளாக கருப்பு யூலை நிகழ்வுகளை மடைமாற்றம் செய்ய எத்தனிக்கின்றது. இதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் தெரிவித்தார். இலங்கையில் தமிழ் மக்கள் அடையாளப்படுத்தப்பட்டு தேடியளிக்கப்பட்ட கருப்பு யூலை நினைவுகளின் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டினை உணர்வுபூர்வமாக எமது இனம் அனுஷ்டிக்கின்றது. கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன் உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு அரசியல் கைதிகள் வெலிக்கடை சிறையில் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டனர். தமிழர்களை வாக்காளர் பட்டியலோடு தேடிச் சென்று மூவாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்களை உயிருடன் தீயிலிட்டும் இதர கொடூரங்களை செய்தும் கொன்றொழித்தனர். ஒன்றரை லட்சம் பேர் வீடற்றவராயினர். எட்டாயிரம் வீடுகளும் ஐயாயிரம் வணிக நிறுவனங்களும் கொள்ளையிடப்பட்டன, அழிக்கப்பட்டன. இக்காலத்தில் முன்னூறு மில்லியன் டாலர்கள் அழிக்கப்பட்டன. இதனை பன்னாட்டு மனித உரிமைகள் ஆணையம் தமிழருக்கு எதிரான திட்டமிட்ட இனப்படுகொலை என விவரித்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. இவ் இனப்படுகொலையை அரச இயந்திரமே தகவமைத்து வழிப்படுத்தியது என்பதற்கு சகல ஆதாரங்களும் உள்ளன. இவ்வாறான நாட்டில் இனப்படுகொலை நடைபெற்றமைக்கு பொறுப்பு குரல் எதையும் முன்வைக்காமல் அத்தேவையினை போர்த்தி மூடிவிடும் உத்தியுடன் இன்றைய அரசாங்கம் நிதானமாக செயற்படுகின்றது. இப்படுகொலைகளுக்கு ஜேவிபியும் பொறுப்புடையது. ஆதலால் அரசாங்கத்தின் மாணவர் அமைப்பான ஜேவிபி தலைமைச் செயலகத்துக்குள்ளேயே இயங்கும் உத்தியோகபூர்வ இளைஞர் அமைப்பான சோசலிச இளைஞர் அமைப்பூடாக அரசு அனுசரணையோடு இன்றைய நாளை சகோதரத்துவ நாள் பிரகடனப்படுத்துகின்றது. இதற்காக யாழில் அரச வளங்கள் ஈடுபடுத்தப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இது தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையினையும் அதற்கான பொறுப்புக்குரலையும் திட்டமிட்டு மறைக்கின்ற இல்லாமலாக்குகின்ற முயற்சியாகும். இதனை நாம் கண்டிக்கின்றோம். ராஜபக்சக்களை ஒத்ததாக இன்றைய அரசாங்கம் மென்மொழி அணுகுமுறையில் தமிழருக்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோர் தனியார் ஊடகமாகும்.